வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். என்று முதலில் அமைந்திருக்கின்றது உலக சாதனையாளரின் நோன்பு திறப்பு விழா. உலக சாதனையாளர் ஐந்து உலக சாதனைகளுக்கு சொந்தக்காரர் விருதுகளை பெற்ற உலக சாதனையாளரும் மனிதநேய பண்பாளரும் தொழிலதிபர் பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்களின் நிறுவனம் யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியின் தலைமை அலுவலகம் சவுதி அரேபியா ஜூபைல் நகரில் நடைபெற்ற இம்தார் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் சவுதி தமிழ் கலாச்சார மையத்தின் நிர்வாகிகள் தங்கள் குடும்பங்களுடன் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக ஊடகங்களில் தனது அழுத்தமான கருத்துக்களால் எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய திராவிட இயக்க சிந்தனையாளர், தினந்தோறும் ஊடக விவாதங்கள் பங்கேற்றும் ஆற்றாளர் பஹ்ரைன் பாரதி தமிழ் சங்கத்தின் துணைத் தலைவர் வல்லம் பசீர் கலந்து கொண்டார். உலக சாதனையாளர் பத்ருதீன் அவர்களின் கடின உழைப்பையும் பாகுபாடின்றி தனது தொழிலாளிகளிடம் உள்ள பண்பையும் விவரித்து உரையாற்றியிருக்கின்றார். பெருந்திரளான இந்தியாவின் அனைத்து மொழி பேசக்கூடிய எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட விடயமும் குறிப்பிடத்தக்கது. இப்தாரை தொடர்ந்து பத்து வகையான புஃபே இரவு உணவு வழங்கப்பட்டிருக்கும் விடயமும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகள் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் எண்பது ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு ரூபா சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள், வங்கிகள், ஆப்ஸுகளை பொறுத்து இதில் தரப்படுகின்ற பெறுமதிகளில் மாற்றங்கள் உண்டோ. சவுதி அரேபியாவில் பணியாற்றி கொண்டிருக்கும் உறவுகள் தொடர்பான ஒரு தாயகத்தில் இருக்கும் உறவுகளுக்கு ஒரு விசேட அறிவித்தல் ஒன்றோ. இது ரமலான் கால பகுதிகள். இந்த ரமலான் கால பகுதிகளில் அவர்களுக்கு வேலை சுமைகள் இரட்டிப்பு அதிகம். ஆகவே இந்த கால பகுதிகளில் தாயகத்துக்கு பணம் அனுப்பவில்லை என்று உறவுகள் யாரும் அவர்களை தொந்தரவு செய்யாதீர்கள். குறிப்பாக ஏப்ரல் ஒன்பது அல்லது பத்தாம் திகதிக்கு பிற்பாடு அவர்களுடைய வேலை சுமைகள் அரைவாசி குறைக்கப்படுகின்றது. காரணம், ரமலான் முடிவடைகின்றது. அதன் பிற்பாடு உங்களுக்கான பண பணத்தொகைகளை அவர்கள் அனுப்பி கொண்டிருப்பார்கள். தற்சமயம் அவர்களுடைய வேலைகள் இரட்டிப்பாக காணப்படுகின்ற காரணத்தினால் உங்களுக்கான பணங்கள் உரிய நேரங்களில் அனுப்பப்படவில்லை என்பதை ஊடகம் வாயிலாக அறியத்தர. ஒரு வாரம் காத்திருங்கள், உங்களுடைய பணங்களை அவர்கள் அனுப்பி வைப்பார்கள் என்று உறவுகளுக்கு அறிவித்தல் விடுக்கின்றோம். சவுதி அரேபியாவில் பதினோராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது புதிய வணிகங்கள் உரிமம் பெற்றுள்ளன. சவுதி அரேபியாவில் இருக்கும் இலங்கை தூதரகத்தின் விசேட அறிவித்தல் ஒன்று. சவுதி அரேபியாவில் இருக்கும் இலங்கை தூதரகமானது ஏப்ரல் நான்காம் திகதி தொடக்கம் ஏப்ரல் பதினான்காம் திகதி வரை ரமலான் விடுமுறை காரணமாக இலங்கை தூதரகம் பூட்டப்பட்டிருக்கும். ஆகவே இந்த நேரங்களில் சென்றால் நீங்கள் உங்களுடைய தூதரக வேலைகளை மேற்கொள்ள முடியாது என்பதை அறியத் தருகின்றோம்.
ஆகவே வீண் அலைச்சல்களையும் தவிர்த்து விடுங்கள். நான்காம் திகதிக்கு உள் உங்கள் கடமைகள் ஏதும் இருந்தால் அதை முடித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் பதினைந்தாம் திகதி ஏப்ரல் பதினைந்தாம் திகதிக்கு பிற்பாடு இலங்கை தூதரகம் திறந்திருக்கும். அதன் பிற்பாடு உங்கள் வேலைகளை தொடங்குங்கள். இலங்கை தூதரகம் செல்வதற்கு திட்டமிட்ட நண்பர்கள் இதை கவனத்தில் கொண்டு செயற்படுங்கள். வீண் அலைச்சல்களையும் தவிர்த்து கொள்ளலாம். வணிக மோசடியில் ஈடுபட்ட சவுதி அரேபியா குடிமகனுக்கும் அதே நேரத்தில் ஆசியாவைச் சேர்ந்த குடிமகன் ஒருவருக்கும் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளன. இவர்கள் மீது இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. வணிக ரீதியான மறைத்தல், வணிக ரீதியான வருமானத்தை மறைத்தல் பற்றிய ரகசிய தகவலை தொடர்ந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக தண்ட நடவடிக்கை எடுத்ததாக அறிய முடிகின்றது. ஆகவே புகழ்பெற்ற பிராண்டுகளின் வர்த்தக முத்திரைகள் கொண்ட அட்டைப்பட்டையில் போலியான கார் உதிரிப்பாகங்கள் மற்றும் தரமற்ற உதிரிப்பாகங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் இரண்டு பேருக்கும் தண்டனை வழங்கப்படுகின்றது. இதில் ஆசிய நாட்டவர் தண்டனை காலம் முடிய நாடு கடத்தப்பட இருக்கின்றார். இந்த ரமலான் கால பகுதிகள் உணவுக்கூடைகள் வழங்கும் திட்டம், இந்த உணவு உணவுக்கூடைகள் வழங்கும் திட்டத்தின் மூலம் இதுவரை ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பயன் பெற்றிருப்பதாக அறிய முடிகின்றது. எமது தாயகவாழ் உறவுகளுக்கும் இந்த உணவுக் கூடைகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றதா? ரமலான் உணவுக் கூடைகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றதா? கிடைத்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். உங்கள் முதலாளிகளிடமிருந்தும் பரிசுகள் கிடைக்கப்பெறுகின்றதா? அதையும் தெரியப்படுத்துங்கள். சில பேருக்கு நல்ல முதலாளிகள் கிடைத்திருப்பார்கள், நல்ல பரிசல்கள் அன்பளிப்பு பொருட்கள் கூட கிடைக்கப்பெற்றிருக்கலாம். வழமை போன்று வீட்டில் பணியாற்றி கொண்டிருக்கும் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு வீட்டு பணிப்பெண்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இரட்டிப்பு வேலை, செய்திகள் பார்ப்பதற்கு கூட நேரம் இருக்காது, நித்திரையும் இருக்காது இந்த ரமலான் கால பகுதியில் அவர்களுக்கு. சவுதி அரேபியாவில் தாரடியில் நாஜில் மீன்பிடிக்க தடை. இந்த வகையான மீன்கள் பிடிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த செய்தி ஏற்கனவே தெரியும் என்றாலும் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். சவுதி அரேபியாவின் இலங்கை தூதுவர் ஹாலித் பின் ஹமத் அல்கானி அவர்கள் இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலரான மன்னர் சல்மான் அன்பளிப்பு செய்த பேரித்தம்பழங்களை நேரடியாக பள்ளிவாசல் நிர்வாகங்களிடம் ஒப்படைக்கின்றார். அந்த காட்சிகளை அவருடைய சவுதி அரேபியா இலங்கை தூதரக வலைத்தளத்தில் போட்டிருக்கின்றார். அதில் பல்வேறு விடயங்கள் வரையறை செய்யப்பட்டு பல்வேறு விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதற்கமைய சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதுவர் பள்ளிவாசல்களுக்கு முன்னால் நின்று இதுபோன்ற அன்பளிப்பு பொருட்களை வழங்கிய வண்ணம் வருகின்றார். இதில் நேரடியாக பள்ளிவாசல் நிர்வாகங்களிடமும் கையளித்துள்ளார். கொழும்பில் இருக்கும் ஈவத்தா பள்ளிவாசல், யவத்தா பள்ளிவாசல், கொள்ளுப்பட்டி பள்ளிவாசல், வெள்ளவத்தை பள்ளிவாசல், பெரிய பள்ளிவாசல், சிவப்பு பள்ளிவாசல், ஜகீரா பள்ளிவாசல்களுக்கு இவ்வாறு பெரித்தம் பழங்களை வழங்கி வைத்துள்ளார்.
ஜித்தா பகுதியில் ஷேரிங் ரூம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் மட்டும் அழையுங்கள் தயவு செய்து. தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து சைபர் ஏழு சைபர் முப்பது நாற்பத்தி நான்கு ஒன்பது. நான் சவுதி அரேபியாவில் பன்னிரண்டு ஆண்டுகளாக பணியாற்றி வருகின்றேன். போர்க்குலிப் போக்கிலிப் வேலை செய்து வருகின்றேன். கம்பெனி சப்ளை நான் வேறு கம்பெனி பார்க்க இருக்கின்றேன். போக்கிலிப் வேலை இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து எழுபது ஐம்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நான்கு. உறவுகளுக்கு வணக்கம். நான் ஒரு கம்பெனியில் ஸ்டோர் கீப்பராக வேலை பார்த்து வருகின்றேன். எனது இகாமா முடிந்து எட்டு மாதங்கள் ஆகிவிட்டது. கம்பெனி இகாமா ரினிவல் செய்ய தாமதம், சம்பளம் தாமதமாகின்றது. அதனால் நான் தனாசில் மாறிக்கொள்ள வேறு கம்பெனி தேடிக்கொண்டிருக்கின்றேன். எனவே எனவே ஸ்டோர் கீப்பர் வேலை இருந்தால் எனக்கு தெரிவிக்குமாறு அன்புடன் வேண்டி நிற்கின்றேன். தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து முப்பத்தி மூன்று எண்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு எழுபத்தி ஆறு. புதிதாக வேலை விசாவில் புதிதாக விசாவில் வந்த ஒருவர் ஏழு மாதம் ஆகின்றது. எந்தவித வேலையும் அவருக்கு கிடைக்கவில்லை. இன்னும் தற்சமயம் வேலை தேடிக்கொண்டுதான் இருக்கின்றார். ஏதாவது வேலை இருந்தால் அவருக்கு தெரியப்படுத்துமாறு நிற்கின்றோம். அவருடைய போன் நம்பர் துண்டிக்கப்பட்டுள்ளது. ஆகவே வாட்ஸ்அப்பில் மட்டும் வேலை செய்யும் அவர் மிகவும் கஷ்டமான நிலைமையில் இருக்கின்றார் என்றும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். தொலைபேசி இலக்கம் சைபர் ஐந்து முப்பத்தி ஏழு அறுபத்தி ஐந்து இருபது அறுபத்தி ஐந்து. தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் என்றும் ரியாத்திலிருந்து தமாம் ஜித்தா மக்கா மதினா டாக்ஸிகள் தேவைப்பட்டால் அழையுங்கள் சைபர் ஐந்து எழுபது பத்து எண்பத்தி ஏழு பன்னிரெண்டுக்கு. தமாமில் உம்ரா சர்வீஸ் அல்கோபர் இருக்கின்றது. ஆகவே தமாம் ஐடிஜிசி தமிழ் பிரிவிலிருந்து உம்ராவுக்கு அழைத்துச் செல்கின்றார்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் ஐந்து சைபர் எட்டு தொண்ணூற்றி ஒன்பது எழுபத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு. இன்னும் ஒரு தொடர்பு இலக்கம் சைபர் ஐந்து அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது. நேற்றைய கொமன் விவரங்களை பார்த்தால் அதில் ஒரு நண்பர் கேட்டிருக்கின்றார், சவுதி அரேபியாவில் இருக்கும் இலங்கை தூதரகங்களை எப்படி தொடர்பு கொள்வது என்று கேட்டிருக்கின்றார். தொடர்பிலக்கம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பதினொன்று நானூற்றி அறுபது எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ஐந்து. அவருடைய மின்னஞ்சல் முகவரியை டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். மின்னஞ்சல் முகவரி ஊடாகவும் நீங்கள் மெயில் போட்டு பார்க்கலாம். ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வி ஒன்று என்னவென்றால், என்னுடைய இகாமா வருகின்ற ஏப்ரல் ஐந்தாம் திகதி முடிவடைகின்றது. நான் பத்தாம் திகதி நாட்டுக்கு போக போகின்றேன். ஆகவே டிக்கெட் போக முடியுமா அல்லது இகாமா புதுப்பிக்க வேண்டுமா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக இகாமா புதுப்பிக்க வேண்டிய சூழல் ஏற்படும்.
ஆகவே இது தொடர்பாக இன்னும் விளக்கங்கள் தேவை என்றால் நாளைய செய்தியில் இன்னும் விளக்கமாக தருவதற்கு முயற்சி செய்கின்றோம். ஆனால் இகாமா முடிவடைவதற்குள் நீங்கள் இகாமா புதுப்பிக்க வேண்டும், இல்லை என்றால் அபராத தொகைகளும் அதிகம். குறிப்பாக யவசத் அறிக்கையின் அடிப்படையில் இகாமா காலாவதியாகும் மூன்று நாட்களுக்கு முன்பு புதுப்பிக்கப்படாவிட்டால் ஐநூறு ரியால் அபராதம், மீறினால் இரண்டாவது சந்தர்ப்பத்தில் ஆயிரம் ரியால் அபராதம் அதிகரிக்கப்படுகிறது. மூன்றாவது முறையாக தாமதமாக வந்தால் சவுதி அரேபியாவிலிருந்து இகாமா வைத்திருப்பவரை நாடு கடத்துவதோடு ஆயிரம் ரியால் அபராதமும் விதிக்கப்படும். செலுத்த வேண்டிய சரியான அபராத தொகை குறித்து உங்களுக்கு தெரியாவிட்டால் இகா இகாமா அபராதத்தை நீங்கள் சரிபார்க்கலாம். குறிப்பாக இகாமா காலாவதியாகி அபராதம் செலுத்துவது எப்படி? ஏடிஎம், மொபைல் ஆப்ஸ் அல்லது ஆன்லைன் பேங்கிங் மூலம் எந்த வங்கி கணக்கு மூலமாகவும் இகாமா காலாவதி அபராதத்தை செலுத்தலாம். இகாமா புதுப்பித்தல் கட்டணத்தின் கீழ் நீங்கள் அபராதத்தை செலுத்துவீர்கள். இகாமாவை புதுப்பிப்பதற்கான தொகை செலுத்தப்படாமல் இருந்தால் இகாமா அபராதம் புதுப்பித்தல் கட்டணமும் ஒன்றிணைந்து ஒரே கட்டணமாக காட்டப்படும். இருப்பினும் இகாமா புதுப்பித்தல் கட்டணம் ஏற்கனவே செலுத்தப்பட்டிருந்தால் அபராத தொகை மட்டும் தோன்றும். ஆகவே இகாமா காலாவதி அபராதம் செலுத்துவதற்குரிய படிமுறைகள் இருக்கின்றது. ஆப்ஸ் அல்லது நெட்வொர்க்கிங் பேங்கிங் மூலம் உங்கள் வங்கிக் கணக்கில் உள்நுழைய வேண்டாம். ரியாத் வங்கியின் பயன்பாட்டை பயன்படுத்துகின்றேன் என்றால் பில்கள் மற்றும் மொபைல் பேமெண்ட் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். குடியிருப்பு சேவை கட்டணம் என்பதையும் கிளிக் செய்ய வேண்டும். பணம் செலுத்தும் நோக்கத்துக்கான கணக்கை தேர்ந்தெடுக்க வேண்டும். காலாவதியான இகாமாவிற்கு அபராதம் செலுத்த இகாமாவை புதுப்பிப்பது என்பதை கிளிக் செய்ய வேண்டாம். இகாமா எண்ணை உள்ளிட வேண்டும். மூன்று மாதங்கள் தொடக்கம் இருபத்தி நான்கு மாதங்கள் வரையிலான கால அளவை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். செலுத்தும் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். கட்டணத்தை உறுதிப்படுத்த உங்கள் மொபைலில் பெறப்பட்ட ஓடிபியையும் உள்ளிட வேண்டும். உங்கள் இகாமா அபராதம் செலுத்தப்பட்டது என்றால் இது போன்று வரும். அதாவது டிக் அடையாளம், பேமெண்ட் சக்சஸ்ஃபுல் என்ற அடையாளம் வரும். கட்டணத்தை உறுதிப்படுத்தியவுடன் அபராதம் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டதை உறுதிப்படுத்த உங்கள் அப்சர் கணக்கில் இகாமா நிதியை சரிபார்க்கலாம். தொகை பாஸ்போர்ட் நிதிகள் பிரிவின் கீழ் காட்டப்படும். இகாமா காலாவதியான பிறகு எத்தனை நாட்கள் தங்க வேண்டாம்? காலாவதியான இகாமா உள்ள ஒருவர் இறுதி வெளியேறும் விசாவை பெற்றிருந்தால், ஆகவே காலாவதியான இகாமா உள்ள ஒருவர் இறுதி வெளியேறும் விசாவை பெற்றிருந்தால் மட்டுமே தங்க முடியும். விசாவின் காலம் அறுபது நாட்கள். இகாமா காலாவதியான முப்பது நாட்களுக்குள் நிறுவனம் இறுதி இறுதி வெளியேறும் விசாவை வழங்க முடியும். எனவே ஒரு நபர் இகாமா இகாமா காலாவதியான பிறகு தொண்ணூறு நாட்கள் வரை தங்கலாம் என்பதையும் இந்த ஊடகம் வாயிலாக அறிய தருகின்றோம். அவர் கேட் அவர் கேட்ட கேள்வி, என்னுடைய இகாமா வருகின்ற ஐந்தாம் திகதி இகாமா முடிவடைவதாக சொல்லியிருக்கின்றார். அவர் ஊருக்கு போகலாமா என்று கேட்டிருந்தார். அதற்குரிய விடை கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றோம். ஆகவே டிராவல்ஸ் ஏஜென்சியிடமும் ஒருமுறை கேட்ட பின்பு டிக்கெட் முன்பதிவுகளை போட்டுவிட்டு ஊருக்கு செல்லுங்கள். ஏனென்றால் இகாமா காலாவதியான பிறகு தொண்ணூறு நாட்கள் மட்டுமே இங்கே தங்கலாம் என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே உங்கள் விசாவினை பொறுத்து என்பதையும் வரையறை வரையறைக்கு உட்பட்டு சொல்கின்றோம். உங்கள் விசாவினை பொறுத்து. ஒருவர் இகாமா காலாவதியான ஒருவர் இறுதி வெளியேறும் விசாவை பெற்றிருந்தால் மட்டும் தங்க முடியும். விசாவின் காலம் அறுபது நாட்கள். இகாமா காலாவதியான முப்பது நாட்களுக்குள் நிறுவனம் இறுதி வெளியேறும் விசாவையும் வழங்க முடியும். எனவே ஒரு நபர் இகாமா காலாவதியான பிறகு தொண்ணூறு நாட்கள் வரை தங்கலாம். டிக்கெட் முன்பதிவுகள் செய்வதற்கு முன்பு டிராவல்ஸ் ஏஜென்சிகளிடம் நீங்கள் டிக்கெட் முன்பதிவுகள் போடுவீர்கள் அல்லவா, அவர்களிடம் தெளிவான விளக்கங்களை பெறுங்கள். இல்லையென்றால் மிகப்பெரிய பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். டிக்கெட் சேஞ்சிங் பிரச்சனைகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்வீர்கள் என்றும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி உறவுகளை, மீண்டும் இன்னுமொரு சவுதி அரேபியா பற்றிய விசேட செய்திகளோடு உங்களை சந்திப்போம்.